விமல் வாங்க விமல், வணக்கம் வணக்கம். கார்த்திக் கார்த்திக் வா கார்த்திக் வணக்கம். சாமியோ சரணமையப்பா. வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் சாமி, வாழ்த்துக்கள். வாங்க மாமியாரே. ஏய் டென்ஷன் பண்ணாத, வந்த உடனே டென்ஷன் பண்ணாத சரியா? சாப்பிட்டீங்களா? இப்போதான் சாப்பிட்டேங்க, இட்லி சாப்பிட்டேன். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க? பொங்கல் சொன்ன உடனே யோசனை. ஹாப்பி பொங்கல். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாட்டையுடன் நிற்கிறப்ப எதிர தோசை. ஓகே, இந்த மாதிரி இருங்க. இப்போ அழகா இருக்க சாமி. ஏன் என்ன அழகா இருக்க இப்ப? புரியல எனக்கு. வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, சல்லித்தனம் செய்யலாமா குதிரை. மேக்கப் போட்ட மாதிரி இருக்க சாமி. ஏ நான் எப்போ மேக்கப் போட்டு லைவுக்கு வந்து நீ பார்த்த? சும்மா சொல்லணுங்கிறதுக்காக எதையா சொல்லிட்டு இருக்காத. எந்த சேனலில் லைவ் போட்டிருக்கேன் நான்? நீங்கள் எப்போதுமே அழகுதான். நன்றி, மிக்க நன்றி. நான் எந்த சேனலில் லைவ் போட்டிருக்கேன்? தங்கமகளா? ஹாய் மேடம், சாப்பிட்டியா மேடம்? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தங்கமகளில் தானே போட்டிருக்கேன். Okay okay. எதில் லைவ் போட்டிருக்கேன்னு எனக்கு தெரில. அந்த கண்ணு மை போட்ட ஜக்கம்மா குறி சொல்கிற மாதிரி இருக்கு சாமி. நீ வா, உனக்கும் குறி சொல்கிறேன். உங்கள் ஊர் எந்த ஊருன்னு? ராமசாமி, என் ஊர் திருப்பூர், பொங்குபாளையம். திரு திருப்பதி மேடமா? நீங்கள் திருப்பதியா? Okay okay. சட்டையுடன் எதிர எடுப்ப சாமி பிரபு, உனக்கு ஒரு கும்பிடு, உன் கமெண்ட்டுக்கு ஒரு கும்பிடு. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாத. எங்க தங்கச்சிமா என்றுமே லட்சுமி கடாட்சம். Thank you Anna. Kumar hi ma'am, வாங்க வணக்கம். ராமசாமி டிவிகே, நீங்கள் டிவிகே போடுங்க, நீங்கள் எதுக்கு வேணாலும் போடுங்க, நான் சொல்ல மாட்டேன். என் கை யார் இதுக்கிட்ட போதோ அங்கே குத்து போடுவேன். என் கை சொல்கிறத தான் நான் கேட்பேன். நீங்கள் தானே அக்கா நேற்று நைட் லைவில் சொன்னீங்க, உங்ககிட்ட வந்து நான் இப்படி சொன்னேன்னா என் பிள்ளைகிட்ட தானே சொல்லிட்டு இருந்தேன். Hi ma'am, like okay, thank you. நீங்கள் நல்லவங்க, உங்களுக்கு போடுறோன்னா எந்த ஆட்சிலையும் நிற்கலப்பா. ஹாய் கந்தன், ஹாய் கந்தன், வாங்க வணக்கம். ஆறாவது like done sister, subscriber done sister, super super, thank you. நன்றி கந்தன். தொடர்ந்து நம்ம லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா என்னோட சேனலில் லாஸ்ட் வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன். ஓகே. ம் ரேவதி சாப்பிட்டீங்களா? நலமா? Advance happy Pongal. என்னோட சேனலில் இருக்கிற அனைவருக்கும் advance happy Pongal, happy Pongal. Deepavali வந்துச்சு, கிறிஸ்மஸ் அந்த ஸ்க்ரீன் நல்லா எழுதி கொடுப்பா. கிறிஸ்மஸ் வந்துச்சு, நியூ இயர் வந்துச்சு, பொங்கல் வந்துச்சு, அப்புறம் ஒரு வருஷம் கேப் விட்டுரும். நாய்க்குட்டி தூங்கிடுச்சு, தெரியாது, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. பாவமா முழிச்சிட்டு இருக்காண்டி பெக்க பெக்கன்ட்டு. லைட்லாம் ஆஃப் பண்ணியிருக்கு. ராமச்சந்திரன் ஹலோ ஹாய் வாங்க.
உங்க ஒய்ஃப் பேர் ரேவதியா? Super super. Yes yes.
I can't wait.
தொண்டை வலிக்குது. என்ன பண்ற?
நான் லைவ்ல தொப்பை போட்டுச்சாங்க.
இன்னும் இல்லை, அவங்க வந்து அங்கேயே செட்டில். அழகி வாங்க குமார் அண்ணா வணக்கம். பைத்தியம் பைத்தியம். வேற husband எங்கோ? உங்க ஊர் மேடம் மூர்த்தி, எங்க ஊர் திருப்பூர். எங்க ஊர் திருப்பூர். என் ஹஸ்பண்ட் எங்கேயா? வெளியே டிவி பார்த்துட்டு இருக்காரு. அக்கா சின்ன பாப்பா பேர் என்னன்னு சொல்லுங்க. பிள்ளைகளை பத்தி லைவ்ல யாரும் பேசாதீங்கோ, நான் சொல்லி விட்டேன். ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you. Membership இருக்கா?
அவங்க
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க போட்டு விட்டுலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபேன் போட்டுக்கலாம், நீ படுங்க. அந்த குளிருக்கு அதுல உங்களுக்கே குளிர். தரைக்கு ஃபேன் போட்டு ரொம்ப குளிராது.
எனக்கு டல்லா இருக்கீங்க. நானா? நான் நல்லா தான் இருக்கேன். டல்லாவா இருக்கேன்? பொங்கல் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் அனைவருக்கும். ஹாய் அக்பர் ஷா. அக்கா தம்பி பேர் சொல்லுங்க. சுனில். சுனில் என் பையன் பேர். அண்ணா தமிழ் செல்வண்ணா வாங்க வணக்கம். என் அன்பு தங்கையே வாங்கண்ணா வணக்கம். ஹாப்பி தீபாவளி. நாய்க்குட்டி உங்ககிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல. எப்போ கேட்டாலும் காமிக்கவே மாட்டீங்க. தூங்கிட்டாங்க தூங்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. தூங்கிட்டானா தூங்கிட்டான்னு தான் சொல்ல முடியும். நான் எந்திரிச்சு போய் லைட் போட்டால் காமிக்க முடியும். நாளைக்கு வீடியோவில் பாருங்கள், காட்டுறேன். உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன். ஐயோ என்ன லிப்ஸ் அழகி. ரேவதிமா தங்கச்சி வணக்கம். சாப்பிட்டீங்களா தங்கச்சி? லக்ஷ்மி அண்ணா வாங்க வணக்கம். சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாப்பி பொங்கல் அண்ணா. நேற்று இருபதாவது லைக் போட்டாச்சு தங்கச்சிம்மா. Thank you அண்ணா. என்னாச்சு டல்லா தெரியுது முகம்? அப்படிலாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ம் ம் சூப்பராக இருக்கேன் தங்க பிள்ளை தங்கச்சிம்மா. Thank you அண்ணா. நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். மேடம் நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. உங்கள் கண்ணில் இருக்கிற மச்சம் அது என்னது? அது என்னது? எங்களுக்கு பொங்கல் இல்லை பாசமலரே. அது உங்களுது இல்லை, அது என்னது மச்சம்?
ம். ஹாய் அண்ணி. இருபத்தி ரெண்டாவது லைக். உன் லிப்ஸ் என்னது? அது என்னது தான்.
ஆல்ரெடி உன் கவர் ரொம்ப
உங்களுது இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் என்னது?
இல்ல.
அது என்ன அது மச்சமா இல்லை மருவா அப்படின்னு கேட்டேன். மச்சம்தானா? நீங்கள் அது என்னதுன்னு கேட்டோன்னே அது இல்லை என்னதுன்ட்டு நான் மச்சம்தான். உங்களுக்கு என் இரு மருமகளுக்கும் மரியாதைக்குரிய மச்சானுக்கும் என் மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you thank you Anna. Hi. அப்போது போலீஸ் ஸ்டேஷன் யாருது? போலீஸ்காரங்களது, கவர்மெண்ட்டுது. சரி பாசமலரே, நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். பாய் பாசமலரே. ஓகே அண்ணா, பாய். எல்லாருக்குமே நான் மாமியாரா? பாசமலரே சாரி, ஹாப்பி பொங்கல் மாமியாரே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம் தங்கச்சி. ஓகே அண்ணா, பாய். ஹாய் அழகு தேவதி, இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? உங்கள் உதடு சூப்பர். நம்ம என்னங்க வர்ணிக்கவா வந்திருக்கோம்? ஆ, வர்ணிக்கவா வந்தீங்களா? ஹாய் அக்கா, வாங்க. சரவணன் முருகன் வாங்க, வணக்கம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாமியார் தாலி வாங்கி ரெடி பண்ணி வைங்கடா. Thank you Lakshmi Anna.
Bhaskar Subramanian, yesterday YouTube live போடும்போது யார் ஷேர் பண்ணால் மெசேஜ் ஷோ ஆகலைன்னு சொன்னேன்லக்கா. ஆமாம் ஆமாம் சரவண முருகன் வாங்க வாங்க வணக்கம். வர்ணித்தேன், லைக் போட்டு விட்டேன். எவன்டா அவன் வெறும் நாற்பது ரூபா போட்டது. அதை பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னல. நம்ம ஹால் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்களா? அதாவது உங்களுக்கு வந்து லைவ்ல ஆள் இருக்கிறது காட்டுதா? எத்தனை பேர் இருக்காங்கன்னு காட்டுதா? லிப்ஸு கடிக்காதீங்க, மூடு ஆகுதா? என் வாயை கடிச்சா உனக்கே எங்க மூடு ஆகுது? என் தங்கைக்கு பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டது இந்த நான் போதுமா தங்கச்சிம்மா? போதும் அண்ணா, போதும் போதும். Super super super. ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு சொன்னீங்க. ஆல் பட்டனு கொடுத்துட்டீங்க. கமெண்ட் பாக்ஸ் ஆஃப்ல இருக்கான்னு பார்த்தீங்களா? எப்பவுமே அப்படிதான் வருதா? இப்பதான் அப்படி வருதா? என்னடா மாமியாருக்கு நான் கோடி ரூபாய் கொடுப்பேன். ரேவதி எங்க போனீங்க? இங்கேயே தான் உட்காந்துருக்கேன் அரை மணி நேரமா. நீ எனக்கு கோடி ரூபாய்லாம் கொடுக்க வேண்டாம். அந்த பெல் பட்டன் என்னாச்சு? எனக்கு நீ ஒய்ஃபு, அப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு யார் ஒய்ஃபு? ம் இல்லை, அடுத்தவங்க பொண்டாட்டி தான் பொண்டாட்டி எப்பயுமே அப்படிதான் அக்கா வருது. ஒரு டைம் கூட மெசேஜ் ஷோ ஆகலை. அப்போது உங்களோட கமெண்ட் பாக்ஸு ஆஃபில் இருக்கும். கமெண்ட் பாக்ஸு ஆஃபில் இருக்கும். சரண் தம்பி, உங்களுக்கு மரியாதையாக பேச தெரியாதா? என் வயது என்ன தெரியுமா தம்பி? இங்கே பாரு சரண், ஒழுக்கமாக கமெண்ட் பண்ணால் லைவ்ல இருங்க, இல்லைன்னா மரியாதையாக லைவ் விட்டு வெளியே போயிருங்க. சரியா? இங்கே யாரும் கூப்பிடல, யாரும் இங்கே மரியாதை இல்லாமலாம் பேசக்கூடாது லைவ்ல. சொல்லுங்க ப்ரோ. முதல்ல மரியாதைனா என்னன்னு தெரிஞ்சுங்க ஃபஸ்ட்டு எல்லாரும். லைவ் கட் பண்ணிட்டா நான் பேரு பண்ணியிருக்காங்க மட்டும் காமிக்குது அண்ணா. லைவ் என் மெசேஜ் ஷோ ஆகலை. அதான் நான் கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் லைவ்ல இந்த இப்போ என்னதில் இருபத்தி ரெண்டு பேர் காட்டுதுல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஆளுங்க இருக்கிறத காட்டுதா?
லைவ்ல யார் உட்காந்துருக்கா? நீங்களா? லேடிஸா இல்லை நீங்கள் ஜென்ஸா? நீங்கள் தான் உட்காந்துருக்கீங்களா? கோச்சிக்காதீங்க, சொல்லுங்கள். ஜென்ஸ் உட்காந்தீங்க. ஆ ம் காமிக்குதாக்கா? அப்போ ஏன் கமாண்டு காமிக்க மாட்டேங்குது? சம்பா சிவம். ஆமாம், பிளாக் கலர் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன். பிளாக் கலர் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன்.